Vizhuthugal உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு பயனுள்ள தகவலை பற்றி தெரிஞ்சுக்கலாம். PLF செயலாளராக இருந்தால் அவங்களுக்கு என்னென்ன கடமைகள் இருக்குது, அவங்க குழுவை எப்படி நம்ம வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். PLF செயலாளராக இருப்பவர்கள் அடிப்படைகளில் இருந்து சுய உதவிக்குழுவில் இணைந்து செயல்பட்டவராக முதலில் இருக்க வேண்டும். பாகுபாடின்றி செயல்படும் தன்மையும் சகிப்புத்தன்மையும் அனைவரையும் ஒருங்கிணைந்து செயல்படும் திறமையும் தனிப்பட்ட கருத்து வேறுபாடுகளை காட்டாமல் அனைவரையும் அன்போடு அரவணைத்தல், எந்த செயலையும் தன்னம்பிக்கையோடு திட்டமிட்டும் அணுகுமுறை அவசியம். மேலதிகாரிகளிடமிருந்து மரியாதையோடு நடந்து கொள்ளுதல், தனக்கு அடுத்து செயல்படும் பொறுப்பாளர்களை மதித்து அவர்களிடமும் அனைத்து விஷயங்கள் காரியங்களையும் பகிர்ந்து கொள்ளுதல், தன்னுடன் இருக்கும் சுய உதவிக்குழு பெண்களிடம் ஒரு தோழியைப் போல நட்போடு பழகுதல், அவர்களின் குடும்பத்தில் நாமும் ஒருவர் என்பதை அவர்கள் மனதில் ஆழமாக உறுதி செய்தல், நம்மிடம் உறுப்பினர்கள் பயம் கொள்ள வேண்டாம், பாசம் கொள்ள வேண்டும். ஏதாவது தவறுகள் உறுப்பினர்கள் செய்தால் நாம் திட்டுவோம் என்ற பயத்தை விட நமது தலைவி வருத்தப்படுவார்கள் என்ற எண்ணம் பெண்களிடம் உருவாக வேண்டும். நாம் செயலாளராக இருக்கும் பட்சத்தில் தலைமை பண்பு என்பது அவசியமான ஒன்று. மேலே குறிப்பிட்ட அனைத்தும் இருந்தால் தலைமை பண்பு தானாக வந்துவிடும். இதையெல்லாம் தாண்டி முக்கியமாக செயலாளரிடம் உண்மையையும் நேர்மையும் கண்டிப்பாக தேவை. பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு செயல்படக்கூடாது. மற்றவர்களுக்கு நம்மால் என்ன செய்ய முடியும் என்பதை அந்த செயலாளர் யோசித்தால் அந்த PLF சிறப்பாக செயல்படும். இவை இரண்டும் இருந்தாலே உறுப்பினர்களிடம் செயலாளர் மீது பாசமும் பற்றுதல் தானாக வந்துவிடும். உறுப்பினர்களுக்கு தவறு செய்ய மனம் வராது. அதே போல எந்த செயலாளர் வெளிப்படைத்தன்மையோடு செயல்பட வேண்டும். தான் தவறு செய்தால் மன்னிப்பு கேட்க வேண்டும். சிறப்பாக செயல்படும் பெண்களை மனதார பாராட்ட வேண்டும். பிஎல்எஃபில் போடப்படும் கட்டுப்பாடுகளும் விதிமுறைகளுக்கும் நடைமுறைகளுக்கு ஏற்றவாறு அனைவரும் ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் தீர்மானித்தல் வேண்டும். தான் தான் தலைவி என்ற மமதை கூடாது. நான் ஒரு பணியாளர் என்ற எண்ணத்தோடு உணர்ந்து செயல்பட வேண்டும். பணம் சம்பந்தப்பட்ட கணக்கு வழக்குகள் சரியாக இருத்தல் வேண்டும். அடுத்தவர்களின் மகிழ்ச்சியிலும் முக்கியமாக துக்கத்திலும் நாம் பங்கு கொள்ள வேண்டும். ஒரு சுய உதவிக்குழுவில் உள்ள பிரச்சனைகளை ஆராய்ந்து சம்பந்தப்பட்டவர்களை தண்டித்து விட வேண்டும். சம்பந்தப்பட்டவர்களை தண்டிப்பதை விட சரிப்படுத்த முயற்சி செய்தல் வேண்டும். அவமானப்படக்கூடிய பிரச்சனைகளை பலரின் முன்னிலையில் பேசாமல் தனிப்பட்ட முறையில் அவர்களிடம் விசாரிக்க வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் ஒருதலை பட்சமாக பேசக்கூடாது. நாம் சொல்லக்கூடிய முடிவு மற்றவர்களின் மனதில் திருப்தியை ஏற்படுத்த வேண்டும். அந்த முடிவு அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். தலைவி என்பது மறந்து அனைவரிடமும் நட்போடு பழகி ஒருங்கிணைந்து செயல்படுதலே ஒரு செயலாளர் தலையாய பண்பு கடமையும் கூட. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். PLF பற்றி நிறைய பேர் நிறைய கேள்விகளை கேட்டிருந்தீங்க.
நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் நிறைய தோழிகள் வந்து கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அதுக்கு அதிலிருந்த தோழிகளும் பதில் சொல்கிறீங்க. இது ரொம்பவே பார்க்க மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த சுய உதவிக்குழு மென்மேலும் நிறைய பேருக்கு கொண்டு செல்லணும் தான் எங்களோட ஆசை. இதனால் நிறைய பேர் பயனடையணும். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் மறக்காமல் நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணி கேள்விகளை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இல்லைன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.